Tamil cinema news dot in.
நந்தினியின் கணவர் கார்த்திகேயன் இன்று விஷம் அருந்தி தற்கொலை செய்து கொண்டார். இதைத் தொடர்ந்து நந்தினி மிகவும் சோகத்தில் ஒரு சில கருத்துக்களை வெளியிட்டார். அது குறித்து நாம் தளத்திலே தெரிவித்திருந்தோம். தற்போது கார்த்திகேயன் கைப்பட எழுதிய கடிதம் ஒன்று போலீசார் கையில் கிடைத்துள்ளது. இதில் தனது தற்கொலைக்கு நந்தினியின் தந்தைதான் காரணம் என்றும் அக்கா அம்மாவை நன்றாக பார்த்துக்கொள் என்றும் அதில் எழுதியுள்ளார். இதைத் தொடர்ந்து போலீசார் இந்த தற்கொலை குறித்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இது மட்டுமின்றி கார்த்திக்கின் அவரது மனைவி நந்தினி விவாகரத்து கோரி தொல்லை கொடுத்ததாக கார்த்திகேயன் சகோதரி ரம்யா தெரிவித்துள்ளார். மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.